அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மீலாது விழாக்கள் என்பது ஏகத்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய விழாக்கள் என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸினுடைய கருத்து, என்னை வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சமூகத்தினர் தேவனின் குமாரன், அல்லாஹ்வினுடைய மகன் என்பதாக சொன்னார்கள். எனவே என்னை நீங்கள் வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்பொழுது ஒரு இறை தூதரை இறைவனுக்கு ஒப்பானவர்களாகவோ அல்லது இறைவனுக்கு இணையானவர்களாகவோ ஆக்கிவிடுகிறார்களோ அந்த சமூகம் இணை வைத்த சமூகமாக ஆகிவிடுகின்றது. ஆனால் நாம் மீலாது என்பது நபி பிறந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம். ஒருவர் பிறந்து விட்டார் என்று சொன்னால் அவர் ஒரு படைப்பாக ஆகிவிடுகிறார். அவர் எப்பொழுதும் இறக்கக்கூடிய சூழ்நிலைதான். இந்த உலகத்தில் அல்லது இந்த உலகமே எதுவெல்லாம் படைக்கப்படுகின்றதோ அதுவெல்லாம் ஒரு காலத்தில் கண்டிப்பாக குறைந்த காலத்திலோ அல்லது சற்று நீண்ட காலத்திலேயோ அழிந்தே தீரும் என்பது இறைவனுடைய தலையாய விதி. என்றால் அப்ப நிலைத்திருப்பவன் யார்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா, நித்திய ஜீவனாக இருக்கக்கூடியவன் ஒருவன் என்கின்ற பொழுது இது போன்ற விழாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் விழாக்களை நாம் கொண்டாடுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள், இறக்கவும் செய்திருக்கிறார்கள். ஆகவே நாம் அவர்களை இறைவனுக்கு ஒப்பாக்கவில்லை என்கின்ற ஏகத்துவத்தை, சத்தியத்தை, தௌஹீதை பறைசாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாகவே நாம் மீலாது விழாக்களை நாம் பார்க்கின்றோம். ஒன்று, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் கிபி ஆறுநூற்றி முப்பத்தி மூன்றாவது ஆண்டு வாக்கில் ஹிஜ்ரி பத்து முடிந்து முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் பதினொன்று தொடங்கி ரபியுல் அவ்வல் மாதத்தில் பனிரெண்டாவது பிறையில் ஒரு லுஹா தொழுகையினுடைய நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னுயிர் இந்த உலகத்தை விட்டு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை சென்றடைந்தது. இதன் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட படிப்பினைகள் இருக்கின்றது?
முஸ்லிம்களுடைய உணர்ச்சி ஒரு பக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடமைகள் ஒரு பக்கம், மிக பெரும் சஹாபா பெருமக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய செயல்பாடுகள் ஒரு பக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினருடைய சூழ்நிலை ஒரு பக்கம், இப்படியாக நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகள் நமக்கு காண கிடைக்கின்றது. அதில் நாம் சிலவற்றை மட்டும் பார்த்து விடுவோம். உஹது போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல் ஒன்று உடைக்கப்பட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. அது ஒரு புறம். மற்றும் ஒரு புறத்தில் ஒரு அன்சாரி மதினாவை சார்ந்த ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடுமையான அவர்களுக்கு தாக்குதல் ஏற்பட்டு இரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்கிறது. மரணிக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த நபித்தோழர் இருந்தார்கள். மக்காவை சார்ந்த முஹாஜிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவர்களுடைய காதுக்கு அருகில் வந்து, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்கின்ற செய்தி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிவிட்டு, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்றால் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்த பணி முடிந்து விட்டது என்று அர்த்தம். உயிரோடு இருக்கக்கூடிய நீங்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட மார்க்கத்தை கொண்டு வந்தார்களோ, எந்த சத்தியத்தை கொண்டு வந்தார்களோ அதை பாதுகாப்பதற்கு நீங்கள் போராடுங்கள் என்பதாக அந்த நபித்தோழர் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக தலாயிலுன் நுபுவாவில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த உஹது போர்க்களத்தில் தான் இந்த வசனத்தை இறக்குகிறான். ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல். சதகல்லாஹுல் அலியுல் அலீம். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தூதர் தான், சத்தியமாக அவர்கள் தூதர் தான், அதில் உங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. நீங்கள் நம்புங்கள், அவர் ஒரு தூதர் தான். இவர்களுக்கு முன்பாகவே ஏராளமான இறை தூதர்கள் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். மூன்றாவது அத்தியாயம் ஆலு இம்ரான் நூத்தி நாற்பத்தி நான்காவது வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆக ஏற்கனவே ஏராளமான இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள், அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், மக்களை நேர்வழியில் அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய பணி முடிந்ததும் சென்று விட்டார்கள். அதுபோலவே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்தியமாக ஒரு தூதராக இந்த உலகத்தில் அவதரித்தார்கள். அவர்களுக்கான பணியை செவ்வனே செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பணி முடிந்ததும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் அவர்கள் சென்று விட்டார்கள்.
என்று அல்லாஹு ஜல்ல ஷானத்து குறிப்பிட்டுவிட்டு அடுத்து அந்த வசனங்களை சொல்லி அதே வசனத்தை தொடர்ந்து சொல்கிறான். ஒரு இறை தூதர் கொல்லப்பட்டு விட்டாலோ அல்லது மரணித்து விட்டாலோ நீங்கள் உங்களுடைய குதிகால்களை பின்னால் திருப்பி வைத்து நீங்கள் பழையபடி உங்களுடைய பழைய மார்க்கத்திற்கே சென்று விடுவீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறார். அப்படி நீங்கள் சென்று விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு எந்த விதமான இடையூறும் கிடையாது. ஆனால் அல்லாஹுவிற்கு எவர் நன்றி செலுத்துகிறார்களோ அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா நன்கு அறிந்து வைத்திருக்கிறான், அவர்களுக்கு மிகச்சிறந்த கூலி கொடுப்பான் என்பதையும் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா அந்த வசனத்தில் தொடர்படியாக சுட்டி காட்டுகிறான். ஆக மார்க்கத்தில் நிலைத்திருக்க வேண்டும், மார்க்கத்திலேயே நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த முறையிலேயே நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் மிகப்பெரிய கூலி இருக்கிறது என்பது இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு காண கிடைக்கின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், தபரானியில் பதிவு செய்யப்படுகின்றது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே இந்த வசனத்தை அடிக்கடி ஓதிக்கொண்டே இருப்பார்களாம். ஒமா முஹம்மது இல்லா ரசூல் கதுஹலத் மின் கபலி ரசூல், அவர் ஒரு தூதர் தான், அவர்கள் கொல்லப்பட்டு விட்டாலோ என்பது தொடங்கக்கூடிய அந்த வசனத்தை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்து கொண்டு சொல்வார்கள், நான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த மார்க்கத்தை அவர்களுக்கு பின்னாலும் நிலைநிறுத்துவதற்காக எனது உயிரை கொடுத்தாவது நான் போராடுவேன். ஏனென்றால் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சகோதரன் ஆவேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மெய்க்காப்பாளன் ஆவேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசும் நான் ஆவேன். ஆகவே நான் எனது உயிர் இருக்கும் வரை போராடிக்கொண்டே இருப்பேன் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவதாக தபரானியில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு முன்பதாகவே நபி தோழர்கள் எல்லாம் ஒரு அளவிற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. தலைவலி, காய்ச்சல் எல்லாமுமாக சேர்ந்து அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த தருணங்களில் நமக்கு எப்படிப்பட்ட படிப்பினைகள் கிடைக்கிறது என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொழ வையுங்க அப்படின்ற மாதிரி ஆயிஷா மாட்ட சொல்லுவாங்க ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் ஏராளமான நபித்தோழர்கள் கவலையில் இருக்கிறார்கள். என் தந்தை இன்னும் கடுமையான கவலையில் இருக்கிறார்கள். அவர்கள் இமாமாக நின்று தொழ வைத்தார்கள் என்று சொன்னால் அழுது விடுவார்கள், தொழுகையில் ஏதேனும் சில அசௌகரியங்கள் ஏற்பட்டுவிடும். ஆகவே எனது தந்தை தொழ வைக்க வேண்டாம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று அல்லது இரண்டு முறை சொல்லி பார்த்தார்கள்.
இவர்கள் நோயாளி, நோயாளியுடைய பேச்சை அவர்கள் கேட்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோ தன்னுடைய தந்தையினுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்கள் இளகிய மனம் உடையவர்கள், வெம்பி விடுவார்கள், அழுது உடைந்து விடுவார்கள் என்கின்ற காரணத்தினால் மறுக்க பார்க்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டக்கென்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். சொல்றதை செய்யுங்க, நீங்கள் ஏன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தோழிகள் போன்று நீங்கள், அதாவது பெண்களை குறித்து சொல்கிறார், நீங்கள் ஏன் அப்படி இருக்கிறீர்கள், நீங்கள் அப்படித்தான் இருப்பீர்கள், உங்களுடைய தந்தையை போய் தொலை வைக்க சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிடுவார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தோழி என்பது நாம் அவர்களுடைய வரலாறு அறிந்த ஒன்று. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து கொண்டிருந்த அந்த அரசகுலத்து பெண்கள் அவர்களுடைய அழகில் மயங்கி தங்களுடைய கரங்களை ஆப்பிளை அறு பழத்தை அறுக்கிறேன் என்று கூறி தங்களுடைய கரங்களையே அறுத்து கொண்டார்கள். அதுபோல நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்குண்டான காரணம் ஒன்று இருக்கின்றது. அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய அழகு என்பது இந்த உலகத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒன்று. இந்த உலகத்தினுடைய அழகில், இந்த உலகத்தினுடைய சிரமத்தில், இந்த உலகத்தினுடைய ஆசா பாசங்களில் மூழ்கி விடாதீர்கள் என்று சுட்டி காட்டுகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கொண்டே பழத்தை அறுக்கவர்கள் பழத்தை மட்டும்தான் அறுக்க வேண்டும். தம்மை மெய் மறந்து அழகில் மயங்கி கரங்களை விரல்களை அறுத்து கொண்டதாக அல் குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொல்லுகிறார்கள், நீங்கள் உங்களுடைய தந்தையை தொலைவையுங்கள் என்று சொன்னால் அதை மட்டும் செய்ய சொல்லுங்கள். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமம், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கவலைகள் குறித்து நீங்கள் ஒரு காலும் நீங்கள் அது குறித்து நீங்கள் சிறிய விஷயத்தை நீங்கள் பெரிதாக நினைக்க வேண்டாம் என்கின்ற அர்த்தத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெண்களுடைய ஒரு பழக்கம் அது. கண் முன்னால் நடக்கக்கூடிய ஒரு சிறிய பிரச்சனையை பெரிய தீர்வாக அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அதைவிடவும் ஒரு பெரிய பிரச்சனைக்குண்டான தீர்வை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கு இருக்கும். ஆனால் அதில் அவர்கள் கவனம் செலுத்த மாட்டார்கள் என்கின்ற அர்த்தத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் சொல்வார்கள். காரணம், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தவிர்த்து வேறு யாராவது அங்கு இமாமாக நின்றார்கள் என்று சொன்னால் பின்னாட்களில் கலீஃபாவாக யாரை முற்படுத்துவது என்பதில் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை வந் அரசியல் ரீதியான பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதை கருதி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்கிறார்கள். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோ கவலையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விடுவார்கள், அதனால் தொழுகை ஃபசாதாகிவிடும் என்கின்ற ஒரு சிறிய அளவிலான கவலையில், தன்னுடைய தந்தைக்கும் ஏதேனும் ஆகிவிடுமோ என்கின்ற கவலையில் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது இந்த இரண்டில் எது மிகப்பெரிய பிரச்சனை என்பதை நமக்கு மிக அழகாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஆகவே இது ஒரு சூழ்நிலை.
அடுத்து ஒரு முறை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு நான்கைந்து நாள்கள் தொழுகை பத்து ஒரு நான்கைந்து நாள்கள் வரைக்கும் தொழுகை நடந்திருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழுகச் சொல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நீங்கள் தொழுவீங்களே என்று சொல்லுவார்கள். இல்லை இல்லை, நீங்களே தொழுவீங்கள் என்று சொல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்துவார்கள். அடுத்ததாக தொழுகை நடத்துவது வேறு ஒரு முறை ஒரு லுகர் நேர தொழுகையில் தொழுகைக்காக முன்னால் செல்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விடுவார்கள். ஆகவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் வந்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து தொழ வைப்பார்கள். பின்னால் இருக்கக்கூடிய எல்லா சஹாபா பெருமக்களும் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களும் நின்று கொண்டு தொழுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து தொழுக, மற்ற யாவரும் நின்று கொண்டு தொழுகையை அந்த லுகர் தொழுகையை முடிப்பார்கள். இந்த நிகழ்வுகளெல்லாம் மார்க்க சட்டங்கள் நமக்கு எடுக்கப்படுகின்றது. ஒரு இமாமாகிறவர் தன்னுடைய தேவைக்காக அந்த இடத்தில் அவர் இல்லாமல் சென்று இல்லாமல் போய்விட்டாலோ அல்லது வெளியூருக்கு வேறு ஏதேனும் காரணத்திற்காக அவர் வெளியே சென்று விட்டாலோ அந்த மஹல்லாவிலிருந்தோ அந்த நிர்வாகத்திலிருந்தோ ஒருவரை இமாமாக அவர் நியமித்து விட்டு செல்வது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு இமாமுடைய அந்தஸ்து என்ன இருக்கிறதோ அதை ஏனையவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. ஒன்று. அடுத்ததாக மற்றொன்று, இமாம் அவர் ஏதேனும் ஒரு சிரமத்தினால் அமர்ந்து தொழுதார் என்று சொன்னால் பின்னால் யாருக்கெல்லாம் நின்று கொண்டு தொழுவதற்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் பின்னால் நின்று கொண்டுதான் தொழ வேண்டும். இமாம் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதற்காக பின்னால் இருக்கக்கூடியவர்களும் அமர்ந்து கொண்டு தொழ வேண்டிய எந்த விதமான அவசியமும் கிடையாது. இமாம் அமர்ந்து நின்று தொழுதாலும் கூட பின்னால் இருப்பவர்கள் நின்று கொண்டு தொழுகையை நடத்த வேண்டும். இதில் மற்றும் ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். பல ஆண்டுகள், ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் இமாமாக ஒருவர் தொலை வைத்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு இயலாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது சில வக்துகளை அவர் அமர்ந்து தொலை வைக்கின்ற பொழுது அல்லது அந்த சமயத்தில் ஏதேனும் ஒரு சிரமத்தினால் இமாம் அவர்கள் அமர்ந்து தொழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால் பின்னால் இருந்து தொழக்கூடிய யாவரும் நின்று கொண்டு தொழ வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக மார்க்க சட்டத்தை எடுக்கிறார்கள். பல்வேறு உணர்ச்சிகரமான நிகழ்வுகள் எல்லாம் இருக்க நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அது நமக்கு மிக முக்கியமாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ முவைஹிபா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அடிமை, இப்னு ஹிஷாமில் பதிவு செய்யப்படுகின்றது. கடுமையான உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் அவர்களை அழைக்கிறார்கள், இங்க வாப்பா அப்படின்ட்டு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துவிட்டு என்ன செய்யணும்னு கேட்கும்போது, எனக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்திலிருந்து ஒரு கட்டளை வந்திருக்கிறது என்றார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலகட்டம், உடல்நிலை மோசமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மரணிக்கக்கூடிய ஒரு த ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது சொல்கிறார்கள், அபூ முவைஹிபா, எனக்கு அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு கட்டளை வந்திருக்கு. என்ன யார சொல்லலாம்?
ஜன்னத்துல் பக்கீயில் மரணித்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய யாவருக்காகவும் அவர்களுடைய மறு உலக வாழ்க்கைக்காகவும் மன்னிப்பிற்காகவும் நான் துவா செய்ய செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான். ஆகவே என்னை அங்கு அழைத்து செல் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, அபூ முவைஹிபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்று ஜன்னத்துல் பக்கீக்கு அழைத்து செல்கிறார்கள். அதாவது மையவாடிக்கு அழைத்து செல்கிறார்கள். மரணித்திருக்கக்கூடிய அங்கு மரணம் செய்ய மரணம் மரணமாகி அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய யாவருக்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறு உலக வாழ்க்கைக்காக துஆ செய்தார்கள். அவர்களுடைய மன்னிப்பிற்காகவும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்தில் துஆ செய்திருக்கிறார்கள். ஆகவே இதிலிருந்து தெரியக்கூடிய மற்றொரு தகவலும் நமக்கு காண கிடைக்கின்றது. நமது குடும்பத்தில், நமது உறவுகளில், நம்முடைய நட்பு வட்டங்களில், நம்முடைய மஹல்லாவில், நமக்கு அறிந்தவர்களில் அல்லது அறியாமல் யாரிடத்திலோ இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியின் மூலமாக ஒரு இறப்பு செய்தியை நாம் கேட்டுவிட்டோம் என்று சொன்னால், அவர் ஒரு முஸ்லிமாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய பாவ மன்னிப்பிற்காகவும் அவருடைய மறு உலக வாழ்க்கைக்காகவும் துஆ செய்ய வேண்டியது ஒவ்வொரு இறை விசுவாசியின் மீது இன்றியமையாத கடமை என்பதை நாம் இந்த தருணத்திலிருந்து நமக்கு விளங்க முடிகின்றது. அது யாராகவும் இருக்கும், ஒரு முஸ்லிம் பெயர்தாங்கியாக இருக்கிறார், மரணித்து விட்டார், ஒரு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவருடைய மன்னரை வாழ்க்கை பிரகாசிக்கட்டும். அல்லது எந்த ஊருக்கு சென்றாலும், உங்களுடைய சொந்த ஊர் அல்லது உங்களுடைய வேறு ஏதேனும் ஒரு ஊர், எந்த ஊருக்கு சென்றாலும், ஒரு பள்ளிவாசலுக்கு சென்றாலும், எங்கு சென்றாலும் அங்கு ஒரு மையவாடி இருந்தது என்று சொன்னால் அந்த அங்கு அடக்கம் செய்யப்பட்ட மக்களுக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் வளமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மரணத் தருவாயில் இறுதி நாட்களில் இந்த காரியத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அடுத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், அபூ முவைஹிபா, என்னுடைய ரப்பு என்கிட்ட வந்து ரெண்டு சாய்ஸ் கொடுத்தான். என்ன சாய்ஸ் யா ரசூலுல்லாஹ்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களுடைய சாவியும் என்னிடத்தில் கொடுக்கப்படுகிறது. இந்த உலகத்தை ஆட்சி செய்ய, உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரமும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான். ஒன்று. மற்றொன்று யா ரசூலுல்லாஹ், அவனுடைய லிகா என்று சொல்லக்கூடிய அவனுடைய சந்திப்பையும் சொர்க்கத்தையும் என்னுடைய ரப்பு எனக்கு தர்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நீங்க முதல்ல சொன்னதை சூஸ் பண்ணிக்கோங்க, தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நீண்ட ஆயுளையும் உலகத்தினுடைய செல்வத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு இன்னும் எங்களுக்காக நிறைய உழைத்து நீங்கள் அதற்கு பிறகு சொர்க்கம் செல்லலாமே என்று அபூ முஹைபா கேட்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், இல்லை இல்லை அபூ முஹைபா, இரண்டில் ஒன்று, நான் இரண்டாவதை என்னுடைய ரப்பை சந்திக்கக்கூடியதை நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல அபூ முஹைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே இருந்தார்கள். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி ஒன்று உண்டு.
இந்த உலகத்தில் நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, உறவுகளுக்காக, மஹல்லா மக்களுக்காக, சமூகத்திற்காக, பொதுமக்களுக்காக எவ்வளவு நாம் பாடுபட்டாலும் இறைவனுடைய அழைப்பு என்று வருகின்ற பொழுது நாம் அந்த அழைப்பை, அந்த மரணத்தை நாம் மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனிடத்தில் நல்ல மௌத்தை நாம் இறைவனிடத்தில் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு இறுதி உபதேசமாக, அழகிய உபதேசமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தே காட்டியிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேல் நாம் இப்பொழுது சொல்லியிருக்கக்கூடிய பெரும்பான்மையான செய்திகள் புகாரி, முஸ்லிம், அகமது, நசையி போன்ற பல்வேறு ஹதீசு கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி ஒன்று உண்டு. மரணத்தினுடைய நெருக்கத்தில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய பள்ளிவாசலில் தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டினுடைய திரையை விலக்கி பார்த்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரமப்பட்டு பள்ளிவாசலுக்குள் வருகிறார்கள். வீடும் பள்ளிவாசலும் ஒரே ஏ ரூம் அளவுக்கு தான் இருக்கும் பள்ளிவாசலும். அதுவும் மஸ்ஜித் நபவி இதுனாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு அவ்வளோதான், ஏ ரூம் அளவுக்கு தான், ஒரு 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 எட்டு தான். ஸ்கிரீனை விளக்கிட்டு பார்த்தாங்க, மக்கள்லாம் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில் ஒரு கொஞ்சம் தெம்பாக இருக்கின்ற போது ஒரு ஒரு சிறிய உரையை நிகழ்த்துகிறார்கள். அதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு வார்த்தை, அன்சாரிகளை நீங்கள் ஒரு காலும் விட்டு விடாதீர்கள், அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மதினாவில் மாமன்னர் என்கின்ற தலைப்பின் கீழாக அன்சாரிகள் குறித்து, மதினத்து தோழர்கள் குறித்து பல்வேறு தகவல்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதில் வரக்கூடிய ஒரு ஒரு செய்தி தான் இது. அன்சாரிகளை நல்ல முறையில் கவனித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் சொல்லணும் இதை? புகாரில் பதிவு செய்யப்படுகின்றது மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக. இந்த இந்த வார்த்தையை ஏன் சொல்லணும்? ரொம்ப சிம்பிள். நாம் ஏறிய ஏணியை ஒரு காலும் எட்டி உதைத்து விடக்கூடாது, நன்றி கொன்று விடக்கூடாது ஒரு காலும். யோசித்து பாருங்க, நாம இன்னைக்கு நல்லா இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நாம நல்லாக நன்றாக இருப்பதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நினைவுகூர்ந்து அவர்களுக்காக நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். உறவுகளை நாம் நெருக்கி நெருக்கப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் அவர்களோடு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் எவ்வளவு சிரமப்பட்டாங்க, மதினாவில் அப்படியே டிட்டோ மாறி போச்சு இல்லையா? நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். அந்த நன்றியை விசுவாசம் மக்கத்து மக்களுக்கு என்றென்றும் இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடையக்கூடிய அந்த தருணத்திலும் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நன்றி மறவாமை, மரணித்து விட்ட சக முஸ்லிமுக்காக துஆ செய்வது, அதுபோல உணர்ச்சிகளின் பிளம்பால் பெரிய பிரச்சனைகளினுடைய தீர்வை எட்டாமல் இதற்குள்ளாக நாம் இருந்துவிடக்கூடாது என்பதை சுட்டி காட்டியது. எப்பொழுதும் இறைவனுடைய நினைப்பிலேயே இருந்து கொண்டே இருப்பது. அரசியல் ரீதியாகவும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத் தருவாயில் ஒரு அழகான முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, இக்கட்டான தருணங்களில் அரசியல் சார்ந்த முடிவையும் அரசியல் கட்சி தலைவர்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான விஷயத்தையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையை முடித்துவிட்டு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மடியிலேயே மரணித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழு வைக்கிறாங்கன்ற ஒரு சந்தோஷத்துல, நல்லா வந்துட்டாங்கன்ற சந்தோஷத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீடு வரைக்கும் போகலான்ட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் லுஹர் தொழுகைக்கு பிறகு அந்த லுஹர் மறுநாள் அந்த லுஹருடைய நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்ட பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தகவல் கிடைத்து அவர்கள் பின்னால் வருகிறார்கள். யமன் தேசத்து போர்வை ஒன்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது போர்த்தப்பட்டிருந்தது. அதாவது ஒரு மையத்தினுடைய உடல் முழுவதும் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடல் அங்கே இருக்கிறது. அவருடைய உடல் முழுவதுமாக ஒரு போர்வை போர்த்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒரு ஜனாசாவிற்கு, ஒரு மரணித்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை, அந்த உடலுக்கு செய்யக்கூடிய மரியாதை. அது யாராக இருக்கட்டும், எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு மரணத்தை நாம் ஒரு ஜனாசாவை பார்த்து விட்டோம், ஒரு முஸ்லீமாகவோ முஸ்லீம் அல்லாத யாராக இருக்கட்டும், முடிந்தால் அந்த பிரேதத்தை மூடிவிட வேண்டும் ஒரு துணியினால் என்று நாம் பண்ணோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை விளக்குகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துவிட்டு அழுது கொண்டே இருந்து குனிந்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முத்தமிட்டார்கள். புகாரியில் பதிவு செய்யப்படுகின்றது. சுபஹானல்லாஹ். ஆக மரணித்து விட்ட நம்முடைய அன்புக்கு உரியவர்கள் அல்லது ஆசிரிய பெருமக்கள், மார்க்கத்தில் அனுபவத்தில் பெரியவர்களுடைய அந்த ஜனாசா இருந்தது என்று சொன்னால் அவர்கள் மீது முத்தமிடுவது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்பது புகாரியிலேயே பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உடலுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குனிந்து முத்தமிட்டு அழுகிறார்கள். அந்த கண்ணீர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதே விழுந்தது என்பதையும் புகாரி ஷரீஃபிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. ஒன்று. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துவிட்ட, இது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நிலை. வெளியே வருகிறார்கள். வருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையான வார்த்தைகளெல்லாம் ஒன்றுமில்லை.
மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்தை விட்டு தன்னுடைய ரப்பை சந்திப்பதற்கு நாற்பது நாட்கள் சென்றார்கள் அல்லவா, அதுபோன்று என்னுடைய நாயகம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரப்பை சந்திக்க சென்றிருக்கிறார்கள், திரும்ப வருவார்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்கள் மத்தியில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நிலைமையை உணர்ந்து கொண்டு ஒரு உணர்ச்சி பிளம்பால் அவர்களுடைய உரையை மக்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். உமரே, சற்று அமைதியாக இருங்கள் என்று சொல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கவில்லை. அடுத்து அவர்களை அமர வைத்துவிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே இந்த வசனத்தை ஓதினார்கள். ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கது ஹலத் மின் கப்லிஹிர் ரசூல் என்று தொடங்கக்கூடிய அந்த வசனத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். முஹம்மதை கடவுளாக எவர் வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். நித்திய ஜீவன் அல்லாஹு தஆலா என்றென்றும் உயிரோடு இருக்கிறான் என்பதை இறைவனை வணங்கக்கூடியவர்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த வசனத்தை திரும்ப திரும்ப ஓதி காட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஏனைய சஹாபா பெருமக்களும் அப்பொழுதுதான் அந்த வசனம் இறங்கியது போல, கிட்டத்தட்ட இந்த வசனம் இறங்கி ஒரு எட்டு வருஷம் ஆச்சு, அப்பொழுதுதான் இறங்கியது போன்று மீண்டும் மீண்டும் அதை மனனமிட்டு அதற்குண்டான விளக்கங்களை தங்களுடைய உள்ளங்கள் ஏந்தி அதற்கு பிறகுதான் உடனடியாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சற்று அவர்களுக்கு நிலைமை புரிய ஆரம்பித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்கின்ற சிந்தனை எனது உள்ளத்திற்கு வருகிறது, நான் மயக்கமுற்று விட்டேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆக சூழ்நிலைகளை ஒருவர் வேறு மாதிரி இருக்கின்ற பொழுது யார் அங்கு சற்று திடகாத்திரமாகவோ வேறு ஏதேனும் ஒரு சூழ்நிலையை சரி செய்யக்கூடியவர்கள் அந்த சூழ்நிலைகளை சரி செய்ய பார்க்க வேண்டுமே ஒழிய மென்மேலும் அவற்றை ஊதி பெரிதாக்கிவிடக்கூடாது என்பதும் இதிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. ஆகவே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பிற்கு முன்பிலிருந்து பிறப்பிலிருந்து நாற்பது வயது வரைக்கும் நபிப்பட்டம் கிடைத்ததிலிருந்து மதினாவிற்கு வந்ததிலிருந்து ஃபத்ஹ் மக்கா மேராஜுக்கு சென்றதிலிருந்து போர்கள் கலந்து கொண்டதிலிருந்து இறுதி நாட்கள் வரைக்கும் பனிரெண்டு நாட்களும் பல்வேறு விஷயங்களை நாம் கேட்டிருப்போம். கேட்ட விஷயங்களிலிருந்து பல்வேறு நல்ல செயல்கள் அனைத்தையும் நம்முடைய செவிக்குள்ளாக இறங்கியதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலும் செயல்படுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா தன் நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பற்று கொண்டு அவருடைய சொற்களையும் அவருடைய செயல்களையும் அவருடைய வரலாறுகளையும் நாம் தெரிந்து நடைமுறைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய நாவினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ் மாலையை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை, அப்படி சொல்வதின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்தஸ்துகள் உயர்த்தப்படக்கூடிய அந்த பாக்கியத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் என்றென்றும் தந்தருள் புரிவானாக.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.